இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.
MAYILOSAI யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். இன்றைக்கி நாம் எது குறித்து பேச போகிறோம்னா, எண்கணிதம், ஜோதிடம், நியூமராலஜி அப்படின்னு சொல்கிறத பற்றி தான் நம்ம பேச போகிறோம். அதற்கு முதல்ல என்னை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கிறணும். என்னுடைய பெயர் கணேசன். நான் இதில் ஒரு 15 வருட காலமாக நான் இந்த துறையில் இருந்துகிட்ருக்கிறேன். அந்த நீண்ட நெடிய அனுபவத்தின் காரணமாக தான் நான் உங்கள்கிட்ட என்னுடைய அனுபவங்களை பகிர்ந்துக்கலான்ட்டு இந்த வீடியோ போட்டிருக்கிறேன். இன்றைக்கி நாம் என்ன தலைப்பில் இதை பார்க்க போகிறோம் அப்படின்னா, 1ஆம் தேதி பிறந்த நேயர்களுக்கான பலாபலன்களை பார்க்க போகிறோம். இந்த 1ஆம் தேதி அப்படின்னா விதி எண், மதி எண் என இரண்டு எண்ணம் உண்டு. இந்த விதி எண் என்றால் என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்த தேதி எதுவோ அதுதான் உங்களது விதி எண். இந்த 1ஆம் தேதி, 2ஆம் தேதி, 3ஆம் தேதி என்று உங்களுடைய பிறந்த தேதி எதுவோ அந்த தேதி தான் உங்களுடைய விதி எண். மதி எண் என்றால் என்ன அப்படின்னா, நீங்கள் பிறந்த ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறதா இருந்தால் 1/1/1990 ஒரு நபர் பிறந்திருக்கிறார் என்றால் அந்த 1 + 1 2, அதன் பிறகு 1990. ஆக 1 1 2 2 1 3 3 9 12, 12 9 21. ஆக கூட்டு எண் 21. ஆக அதுதான் மதி எண். ஆக 2 + 1 3 அப்படிங்கிறதுனால 1 3 விதி எண் 1 மதி எண் 3 இருக்கும் நேயர்கள் அப்படின்னு அதை நீங்கள் எடுத்துக்கணும். ஸோ விதி எண் மதி எண்ணை பற்றி நாம் பார்த்துட்டோம். இனி இதற்கு மேலே உங்களுக்கு விளக்கணும்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஆகையினால நம்ம நேரடியாக வீடியோக்குள்ளே போவோம். இப்போ விதி எண் 1 மதி எண் 1 இருக்கும் நேயர்களுக்கான பலாபலன்களை பற்றி நாம் இப்போ பார்க்க போகிறோம். 1 விதி எண் 1 அப்படின்னா அவங்களுடைய விசேஷ குணாதிசயங்கள் எந்த மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பேசுவோம். முதல்ல 1ஆம் தேதி பிறந்தவர்கள் ஹானஸ்டாக இருப்பாங்க. அதே நேரத்தில் ஒரு ப்ரெஸ்டீஜ், அதாவது நம்மளுடைய ப்ரெஸ்டீஜ் முக்கியம் என கருதக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் விடாமுயற்சி, எந்த ஒரு செயலை எடுத்தாலும் கடினமாக முயற்சி செய்து அதனுடைய பலனை அடைவதில் வல்லவர்களாகவும் வித்தகர்களாகவும் இருப்பாங்க. அவர் தொடர் முயற்சிகளில் ஈடுபட்டு அந்த காரியத்தை நோக்கி வீறு நடை போடுகிறவர்களாக 1ஆம் தேதியில் பிறந்தவர்கள் இருப்பார்கள். அதன் பிறகு அவங்களுடைய கோபம், 1ஆம் தேதியில் பிறந்தவங்களுக்கு கோபம் அதிகமாகவே வரும். அந்த கோபத்தால் வாழ்க்கையில் நிறைய விஷயங்களையும் அவங்க இழக்கக்கூடியவர்களாகவும் இருப்பாங்க. அதே நேரத்தில் கௌரவம் அப்படிங்கிற ஒரு நிலையில் கௌரவத்திற்காக எதை வேண்டுமானாலும் இழக்கலாம் என்ற குணாதிசயத்தோடு இருக்கிறவர்களாகவும் இருப்பார்கள். இந்த 1ஆம் தேதியில் பிறந்தவர்களுக்கான பலன்களை மட்டும்தான் நான் சொல்கிறேன். இதெல்லாம் உங்களுடைய இருப்பு நிலை, உங்களுடைய விதி உங்களுக்கு என்ன கொடுத்துருக்கிறதோ அந்த இருப்பு நிலையை பற்றி மட்டும் நாம் பார்த்துட்ருக்கோம். ஸோ இப்போ மதி எண் அப்படின்னா என்ன, மதி எண் என்ன செய்யும் உங்களுக்கு? இந்த விதியில் இருக்கின்ற விஷயங்களை உங்களுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணுறது தான் இந்த மதி எண். இதிலிருந்து அபிவிருத்தி பண்ணி தரும் உங்களுக்கு இந்த குணாதிசயங்களை எல்லாம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு அரசை குறிக்கிறது 1ஆம் நம்பர். அரசு துறை, அரசு சார்ந்த துறைகள், இதில் பணிபுரிகிறவர்களை எல்லாம் குறிக்கிறது தான் அந்த 1ஆம் நம்பர். அரசாங்க வேலையில் இருக்கிறவங்க, அரசு கான்ட்ராக்ட் துறையில் வேலை செய்கிறவங்க, அல்லது அரசில் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யக்கூடியவங்க, இவங்களையெல்லாம் இந்த 1ஆம் எண் குறிக்கும். இவங்களுக்கு இந்த அபிவிருத்தியை இந்த மதி எண் எப்படி ஏற்படுத்தி தரும் அப்படி என்றால், இந்த இரண்டுக்கும் முரண்பாடற்ற நிலையில் இருக்கும் பொழுது விதியில் என்ன உள்ளதோ அதை அப்படியே எடுத்து தரக்கூடிய வேலையை மதி எண் செய்யும். இந்த எண் மாறுபட்டு இருந்தால் இந்த எண்ணிற்குண்டான குணாதிசயங்களை மட்டும்தான் அதை எடுத்து தரும். அப்போ பொருந்தாத நிலையில் ஏற்படும் பொழுது வாழ்க்கையில் சில முரண்பட்ட சிக்கல்கள் ஏற்படும். அதில் 1 1 என இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு எந்த விதமான முரணும் ஏற்படாது. ஆக ஒரு எண்ணிற்கு பகை எண் உண்டு, நட்பு எண் உண்டு. அந்த அடிப்படையில் நட்பு எண்ணாக இருந்தால் நல்ல பலன்களையும், பகை எண்ணாக இருந்தால் சில தீய பலன்களையும் வழங்கும் என்பதை நாம் முன்னுக்கூட்டியே பார்த்துக்கிறோம். ரைட். இப்போ அந்த 1 1 இந்த எண்ணில் உள்ள பலன்களை பார்த்தோம். அடுத்தது 1 2 அப்படிங்கிற எண்களை பார்ப்போம்.
இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போகிற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோவெல்லாம் இருக்கும், பாருங்கள்.